வணக்கம், குருவே சரணம். இந்த பதிவு ஒரு மோட்டிவேஷ்னல் பதிவு தான். நல்லா கடைசி வரைக்கும் கேளுங்க. அதாவது பெண்கள் எல்லாம் புடவை கட்டினா மகாராணி தோத்துரும் இந்த முந்தானியை தொங்க விட்டுக்கிட்டு ஆடுறது. இது எதுக்கு அவ்வளோ ஒரு ஆபத்து? அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஒரு பெண்மணியை பார்க்குறேன், இந்த முந்தானியை அப்படியே தொங்க விட்டுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. அந்த வண்டி டயரில் மாட்டுதுங்க. இதுக்குள்ளே இன்னொரு உண்மையும் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டுங்க, என் கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்டு, வேலைக்கு லேட் ஆகிடுச்சுன்னுட்டு இந்த துப்பட்டாவை ஒழுங்காக போடாமல் வண்டி ஓட்டிக்கிட்டு போகும்பொழுது ஷால் மாட்டி அப்படியே பின்னாடி விழுந்த செகண்டு அரை மணி நேரத்தில் அந்த பெண்மணியோடைய உயிர் பிரிஞ்சு போச்சு. நம்மளும் கொஞ்ச நேரம் ஒரு செகண்டு இந்த மாதிரி சில தெரியாது பண்ணுறதுனால உயிரே சில பேர் போகுது. நம்மளும் இதுக்கு மேலே உஷாராக ஷால் போட்டால் முன்னாடி போட்டுக்கோங்க, சேரீ கட்டினா சொருவுங்க. சிந்திச்சு பாருங்கள். நன்றி.